இந்த வீடியோவில் இருக்க வீட்டோட அவுட்டர் வால்ஸ் வந்து ஃபுல்லாகவே 4 இன்ச் வாலில் கட்டியிருக்காங்க. வெளிச்சுவர்களில் இந்த 4 இன்ச் வாலை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதோட தின் லேயர் வந்து ஈஸியாக வந்து தண்ணி ஊடுருவி உள்ளே வரத்துக்கும், சின்னதாக ஏதாவது கிராக் விட்டால் கூட அந்த கிராக் வழியாக தண்ணி ஊடுருவி வரத்துக்கும், மேபி செட்டில்மெண்ட் ஆனால் கூட வெடிப்பு வந்து பெருசாகி அது வந்து வீட்டுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோ பார்த்தாலே தெரியுது, அது வந்து ஒரு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சராக தான் பிளான் பண்ணுறாங்களே வழியே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக அவங்க வந்து பிளான் பண்ணல. அப்படி இருக்கும்போது அவுட்டர் வால்ஸ் மட்டும் இல்லை, இன்னர் வால்ஸ் முதற்கொண்டு நம்ம வந்து 9 இன்ச்சஸ் வால் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இடத்த சேவ் பண்ணுறேன், மெட்டீரியல் சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் வீட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துலேயே வந்து அந்த வீட்டுக்கான ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். அப்போ வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ பில்டிங் பட்ஜெட்டை குறைக்கணும் அப்படின்னா எதில் கை வைக்கணும், எதில் கை வைக்கக்கூடாதுன்ற நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சிவில் சம்மந்தமான வீடியோஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.